Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் நண்பர்கள் மற்றும் விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நமது அறிவித்தது போல் வங்கக்கடலில் உருவாகும் என்றும் அதேபோல் உருவாகி தற்போது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறி சென்னைக்கு நேர் கிழக்கே, குறிப்பாக சொல்லப்போனால் எட்நூறு கிலோமீட்டர் மையத்தில் இந்த மஸ் Montha புயல் ஆனது இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்த்து வருகிறோம். மற்றும் இது மேலும் வடக்கு வடக்கை நோக்கி நகரக்கூடும். குறிப்பாக இந்த புயலானது எந்தெந்த மாவட்டங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கும் மழை இருக்கக்கூடும்னா சென்னை மற்றும் திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களுக்கு சற்று கொஞ்சம் மிக கனமழை வயிறு வரைக்கும் இருக்கக்கூடும். அதாவது ஒரு இருபது சென்டிமீட்டருக்குள்ளே மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இது அதாவது ஒரு அறநூறு கிலோமீட்டரு பக்கம் வரப்பயே மழை தொடங்கிடும் சென்னைக்கு. இன்னும் கிட்ட கிட்ட நெருங்க நெருங்க இன்னும் அந்த மிதமான மழை முதல் சற்றே கனமழையாக மாறும். சற்று கனமழையிலிருந்து கனமழையாக மாறும். கனமழையிலிருந்து மிக கனமழையாக மாறும். மிக கனமழையாக மாறும் பட்சத்தில் இந்த சென்னை போன்ற பெரு நகர் பகுதியில் என்ன ஆகும்னா இந்த சாலைகளில் தண்ணீர் தேங்கக்கூடும். இதன் காரணமாக வாகன ஓட்டிகள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக எந்த ஒரு அச்சமும் பட வேண்டாம். இது வழக்கமாக தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய ஒரு புயல் தான். அதனால் யாரும் எந்த ஒரு பயப்படவும் வேண்டாம். நேரடியாக இந்த புயல்னால் நம்மளுக்கு பாதிப்பு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. என்ன காரணம்னா அது மையம் வந்து நம்ம சைடு இல்லை, குறிப்பாக ஆந்திராவை நோக்கி இருக்குது. அதன் காரணமாக நம்மளுக்கு பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. அதிகபட்சம் போனால் இருபத்தஞ்சி சென்டிமீட்ரு மழை இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே பெரிய அளவில் மழைப்பொழிவு இருக்காது. ஏன்னா அந்த சு சுற்று வந்து இப்படி தான் இருக்க மாட்டுக்கு. பெரும்பாலும் எங்கே மழை அதிகமாக இருக்குன்னா குறிப்பாக நெல்லூர்லேருந்து விசாகப்பட்டினம் வரைக்கும் கனமழை முதல் அதீத கனமழை கடலோர பகுதிகள், இந்த காக்கிநாடா, மசூலிப்பட்டினம் அந்த சுற்றுவட்டார பகுதி மற்றும் குறிப்பாக கடம்பா போன்ற பகுதிகள். இதன் காரணமாக நம்மளுக்கு மறைமுகமாக என்ன ஒரு பாதிப்பு வரும்னா இந்த பாலாறுன்னு சொல்கிறாங்களே, குறிப்பாக வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய பாலாற்றின் காரணமாக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதன் காரணமாக சில இடங்களில் வேணால் அந்த பழைய பாலங்கள் வந்துட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் சொல்ல வரேன். அந்த ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்படுறப்ப தாழ்வான பகுதி இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்திலே தாழ்வான பகுதி இருக்கக்கூடிய வீடுகளில் தண்ணீர் சூழலாம். தாழ்வான பகுதி மக்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சென்னை மக்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஏன்னா குறிப்பாக நாளைக்கு, அதாவது இன்னை இரவுக்கு மேல் மழை தொடங்கிவிடும். நாளை சற்று கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். இது அதிகபட்சம் ஒன்றரை நாள் சென்னைக்கு மழை தரும், அதுக்கு மேல் தரத்துக்கு வாய்ப்பில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது பெரிய அளவில் பாதிப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டேன். அதேபோல் காற்றின் வேகமும் பெரிய அளவில் இருக்காது, குறிப்பிட்ட வேகத்தில் இருக்கும். குறிப்பாக அறுபது கிலோமீட்டர் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் காற்று வேகம்தான் இருக்கும், பெரிய அளவு இருக்காது. இதன் காரணமாக கடலோர ஒட்டிய பகுதி, இந்த நாகப்பட்டினம் முதல் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் போன்ற கடலோர பகுதி மீனவர்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். காற்றின் வேகம் அதிக அளவு இருக்கக்கூடும். மீன் பிடிக்கோரும் முடிந்த அளவு கரைக்கு திரும்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இந்த வரைபடத்திலே கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கி காலைல ஆறு மணிக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் நகருது. நாளைக்கு குறிப்பாக நாளைக்கு இருந்துட்டு மண்டே இருந்துட்டு நாற்பது கிலோமீட்ரு, அடுத்த நாள் ஐம்பது கிலோமீட்ரு, கரையை கடக்கிறப்போ முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு வேகத்தில் விசாகப்பட்டினத்தில் கரையை கடக்கிற மாதிரி இருக்குது. இது மாற்றம் அடுத்தடுத்த அப்டேட்டில் மாற்றம் வரும். இது சரியான பாதை எங்கே இருக்குன்னா வி விசாகப்பட்டினமா இல்லை மசூலிப்பட்டினமா என்பதை அடுத்தடுத்த அப்டேட்டில் இன்னும் தெளிவுபடுத்தலாம். ஏன்னா அது முன்ன பின்ன நகர ஆரம்பிக்குது. அதாவது வடக்கு வடமேற்கு நோக்கி நகரும் காரணத்தினால இது கரெக்டாக கரையை கடக்கிற இடம் ப்ரெடிக்ட் பண்ணுறது இப்போதைக்கு தவறாமையா, அதனால் நான் சொல்லாமல் இருக்கேன். கரெக்டாக நாளை காலையில் எங்கே கரையை கடக்குன்ட்டு நமது Makkal Weatherman யூடியூப் சேனல் சார்பாக வெளியிடப்படும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். இதன் காரணமாக இன்றைக்கி எங்கெல்லாம் மழை இருக்குன்னா இந்த கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக சென்னை, சென்னையில் பெரும்பாலான இடங்களை விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை இரவு நேரத்திலிருந்து தொடங்கக்கூடும். மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி போன்ற பகுதியெல்லாம் விட்டு விட்டு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அவ்வப்போது தான் கனமழை இருக்கக்கூடும். மற்ற பகுதி மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கடலூர், கள்ளக்குறிச்சி, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு மிதமான மழை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக சொல்லப்போனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இரவுக்கு மேல் மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பகல் நேரங்களில் ஒரு சில இடங்களில் இந்த தொண்டி போன்ற பகுதியில் ஒரு சில இடங்களில் ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பெரிய அளவு உள் மாவட்டத்தில் மழை இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. குறிப்பாக சொல்லப்போனால் திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் பெரம்பலூர், அரியலூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தருமபுரி போன்ற பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் மாலை இரவு நேரத்தில் மட்டும் இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.